திமுக மட்டும் செய்யல, இது திருமாவளவன் இந்த சாதி கூலி போராளி வந்து திருமாவளவன் தான் வந்து இதுக்கு முழு காரணம். இதை அவர் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அதுக்கு உதாரணமா நான் ஒண்ணு சொல்றேன். ஒரு 4 நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா வந்து சித்திரை பௌர்ணமி திருவிழா வன்னியர்கள் நடத்துறாங்க. அதுக்கு வந்து எல்லா கட்சி தலைவர்களுக்கும் சாதி சங்க தலைவர்களுக்கும் அழைப்பு கொடுக்குறாங்க. அது வந்து மையப்படுத்தப்பட்ட செய்தியோ இல்லை ஒரு ஆர்வ கோளாறுலையோ ஒரு வன்னிய இளைஞர் வந்து திருமாவளவனுக்கும் அந்த அழைப்புதல் வந்து கொடுத்துருக்காரு. அதை வாங்கினவர் வந்து ஒண்ணு அதை பார்த்துட்டு சுத்திக்கிட்டு வாங்கிட்டாரு. இது வந்து ஒரு அரசியல் நாகரிகம் கருதி அதை வந்து அதுல போய் கலந்துக்கலாம், இல்லை வேண்டாம்னா தடுத்திருக்கலாம், அவர் தவிர்த்து இருக்கலாம். ஆனா அதை விட்டுட்டு இந்த மாநாட்டுல போய் வந்து உட்கார்ந்துக்கிட்டு என்னை வந்து வன்னியர்கள் வந்து போற போக்கில் ஒரு அழைப்பு கொடுக்குறான், நான் என்ன போயிடுவேனா, சாதிய மதவாத சக்திகளுக்கு வந்து ஒருபோதும் சமரசம் இல்லை அப்படின்னு ஒரு பேச்சு பேசுறாரு. அது அந்த பத்திரிகையை வந்து கொடுத்தவனுக்கு என்ன மாதிரி மண்ணில் இருக்கும்? அண்ணா வந்து ஒரு தமிழ் சாதி தலைவர், நமக்கும் பொதுவானவர் அப்படிங்கறத வந்து அவர் உடைச்சிட்டாரு. பல முறை வந்து அவர் வந்து நான் பொதுவான தலைவர் பொதுவான தலைவர்னு சொல்றாரு. அப்புறம் பொதுவா எல்லா சாதி சமுதாயத்துல இருந்து அவருக்கு ஒரு அழைப்பு கொடுத்தா போக வேண்டியதுதானே.